அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கல்வியின் முக்கியத்துவம். கல்வி என்பது ஒருவருடைய அறிவையும் ஆற்றலையும் உயர்த்தி சமூகத்தில் நல்ல அந்தஸ்தை தரும் ஒரு செல்வமாகும். கல்வி ஒருவனுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதோடு நேரத்தின் மதிப்பையும் கற்றுக் கொடுக்கின்றது. ஒருவன் தான் குழந்தையாக இருக்கும் போது கற்க ஆரம்பித்து மரணப்படுக்கைக்கு செல்லும் வரை கற்றுக்கொண்டேதான் இருக்கின்றான். வாழ்வில் கல்வி என்னும் விளக்கு ஏற்றாமல் அவனது வாழ்வானது ஒளிர முடியாது. அதனாலேயே ஔவையார் கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என கூறுகிறார். அதாவது பிச்சை எடுத்தாவது கல்வி கற்க வேண்டும் என அவர் கூறுகின்றார். இப்பூமியில் பிறக்கும் ஒவ்வொரு உயிர்களுக்கும் அறியாமை என்னும் இருள் நீங்க வேண்டுமாயின் அவர்களுள் கல்வி என்னும் விளக்கு ஏற்றப்பட வேண்டும். அவ்வளவுக்கு கல்வி என்பது இன்றியமையாததாகும். உலகின் எத்தனையோ செல்வங்கள் காணப்படுகின்றன. அவை அழிந்தாலும் கல்வி செல்வம் என்பது எதனாலும் அழியாத செல்வமாகும். கல்வி என்பது அவ்வளவு அவசியமாகும். கல்வி என்பதை நாம் ஒருவரிடமிருந்து பொருளாகவோ அல்லது விலை கொடுத்தோ பெற முடியாது. நாம் கற்றால் மட்டுமே அதை பெற முடியும். அனுபவம் மூலம் கற்பதும் கல்விதான். அவ்வழியில் ஒருவன் பிறப்பது முதல் இறப்பது வரை கற்றுக்கொண்டேதான் இருக்கின்றான். ஒருவன் நற்குணங்கள் பெற்றும் உயர்ந்த உயர்ந்த எண்ணங்கள் பெற்றும் ஒருவன் நற்குணங்கள் பெற்றும் உயர்ந்த எண்ணங்கள் பெற்றும் சமூகத்தில் நல்ல அந்தஸ்தை பெற கல்வி என்பது அவசியமாகும். விலங்குகளிலிருந்து மனிதனை பிரித்து காட்ட கல்வி அவசியம் என்கிறார் திருவள்ளுவர். கல்வி கற்றவன் என்றும் உயர்ந்திருப்பானே தவிர அவன் என்றும் வீழ்ந்திடவே மாட்டார்கள். ஒருவன் சந்தர்ப்ப சூழ்நிலையால் பணக்காரன் ஆகலாம், ஏழையாகலாம். ஆனால் கல்வி அறிவுடையார் என்றும் வீழ்ந்திடவே மாட்டார்கள். என்றும் அவர்கள் உயர்ந்த இடத்திலேயே இருப்பார்கள். அவர்களுக்கு வீழ்ச்சி என்பது அரிது. இதனையே ஔவையார் மன்னனின் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னருக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என அவர் கூறுகிறார். இதன் மூலம் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது இதன் மூலம் புலனாகின்றது. மேலும் கல்வியை அறம் சார்ந்து கற்பதன் மேலும் சிறப்புடையவர்கள். எவன் புத்தகம் நோக்கி தலை குனிகின்றானோ அவன் இந்த உலகத்தில் தலை நிமிர்ந்து வாழ்வான். சிறப்புற கல்வியை கற்றவர்கள் என்றுமே சிறப்புடையவர்கள். அவர்கள் என்றுமே மங்கா மாணிக்கம் போன்றவர்கள். இவ்வாறு கல்வியால் உயர்ந்தவர்கள் நாம் பலரை உதாரணம் காட்டலாம். உதாரணத்திற்காக Doctor APJ Abdul Kalam, Nelson Mandela, Avvaiyar போன்றவர்கள் கல்வியால் உயர்ந்தவர்கள். கல்வி என்பது ஒரு அச்சய பாத்திரம் போன்றது. கல்வி கற்க கற்க கூடுமே தவிர என்றுமே குறையாது. கல்வி கற்றது கற்றோருக்கு மட்டும் பயன் தரக்கூடியதாக இல்லாமல் எல்லோருக்கும் பயனளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். மேலும் பொருள் சார்ந்த கல்வியை விட அறம் சார்ந்த கல்வியே மேலும் அதிக பயனை விளைவிக்கக்கூடியது. கற்றால் மட்டும் போதாது, அதன் வழியில் நிற்க வேண்டும். அதனையே வள்ளுவர் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று கூறுகின்றார். இது போன்று கல்வியின் பயனை அறிந்து நாம் அனைவரும் கல்வியை கற்க வேண்டும். கல்லாமையின் காரணமாக பல விளைவுகளும் ஏற்படுகின்றது. பூமியில் பிறந்த ஒருவன் கல்லாதவனாக ஆகினால் அவன் பல இன்னல்களுக்கு ஆளாவான். கற்றவன் உயர்வான், கல்லாதவன் தாழ்வான். கல்வி என்பது முகத்தில் இருக்கும் இரண்டு கண்களுக்கு ஒப்பானதாக வள்ளுவர் கூறுகின்றார். அதனையே கற்காதவன் கண்களிலின்றி முகத்தில் புண்களை உடையவன் என்று அவர் கூறுகிறார். இதில் கல்லாதவனை பற்றி அவர் விவரித்து கூறுகிறார். இதன் மூலம் கல்லாதவர் பார்வை இழந்தவர். அவரை சுற்றி எப்போதும் அறியாமை என்னும் இருள் சூழ்ந்து கொண்டே இருக்கும். அதனால் ஒருவன் கல்வி கற்க வேண்டும் என்பதையும் இதன் மூலம் எடுத்து காட்டுகின்றார். உலகின் எத்தனையோ செல்வங்கள் காணப்படுகின்றன. ஆனால் அழியாத ஒரே ஒரு செல்வம் கல்வி செல்வமாகும். இது சுனாமியினாலோ வெள்ளத்தினாலோ பாதிப்படையாது. அதாவது இயற்கையினாலோ செயற்கையினாலோ கல்வி எவராலும் அழிக்க முடியாது. எமது உடல் அழிந்து போகுமே தவிர நாம் கற்ற கல்வி என்றுமே அழிந்து போகாது. ஆகவே அழியா செல்வமான கல்வியை நாம் கற்க வேண்டும். எப்போதும் நிலையான செல்வத்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். எம்முள் ஒரு அவா இருந்து கொண்டே இருக்க வேண்டும். பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என மகாத்மா காந்தி கூறுகின்றார். இவ்வாறான கல்வியின் சிறப்பை அறிந்து நாம் ஒவ்வொருவரும் கல்வி கற்க வேண்டும். நெல்சன் மண்டேலா கூறியதற்கு இணங்க கல்வி என்பது இந்த உலகத்தில் உள்ள ஒரு வளமான ஆயுதம். பூமியில் பிறந்த ஒவ்வொருவருமான நாம் இவ்வுலகை வெல்ல கல்வி எனும் ஆயுதத்தை பயன்படுத்தலாம். கல்வியை கற்போம், நாமும் உயர்வோம், பிறரையும் உயர்வடை செய்வோம். நன்றி.
Audio Jungle. Audio Jungle.